ஆனால் மட்டக்களப்பை பொறுத்தவரை உண்மைக்குமே நிறைய பேர் எல்லாமே எங்களுடைய அன்பு தோழர்கள் என்று தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக அப்படி தான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் போன இடமோ சரி, பார்த்த இடமோ சரி, உண்மையாக எந்த இடத்துக்கு போனாலும் இந்த மட்டக்களப்புன்னு சொல்லிக்கு எங்களை ஒரு வரவேற்பு.
ஆனா கொடுத்தாக வேணும், கண்டிப்பா கொடுத்தாக வேணும்.
ஓ கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்போ நாங்கள் அதுக்காண்டி சிலர் இருப்பாங்க, எல்லாருமே கடனை வாங்கினா ஒழிச்சு திரிவாங்க. நாங்கள் இப்போ ஒரு சிலர் தேடித்தான் திரிகிறோம்.
சரி
ஏன்னா எங்கள் நாளை
அப்படி இப்போ அந்த கடனை நாங்கள் திருப்பி கொடுக்கணும்னா இன்னும் ஒரு 10 நாளைக்கு தான் நிற்கும். ஆனால் உங்கள் ஞாபகம் சொல்லி ஒரு நாள் இரவு வந்து நாங்கள் இதில் படுத்துனாங்க.
படத்துக்கிட்ட படுத்து
இதில் படங்களை விரித்து போட்டு
இந்த மரக்கறி எல்லாம் வந்து அப்படி அள்ளி கொண்டு வந்து அப்படி கொட்டி குமிச்சு கொண்டு கிடக்கு. அப்படி இருக்கு.
கடை தாங்க இப்படி இருக்கேன்னு.
இந்த இடத்துல வந்து பார்த்தா அந்த சாப்பாடு அதுகளுக்கு வந்து பஞ்சமே இல்லைன்னு.
ஓ உண்மை.
வீட்டுலேயும் சரி ரோட்லேயும் சரி.
ஓ கைமீன் சீலா பாரக்குடி மூஞ்சி கூட
ரோட்டில் வந்து
இது என்ன மீன் மேலே?
சொன்னா நாங்கள் சேர்க்கிற பணமோ சரி பொருளோ சரி எல்லாம் அன்பு. கடைசி காலத்துல அழியாத ஒன்று அன்பு.
அன்பு
அந்த அந்த அன்பை தான் நாங்கள் எங்களுக்குள்ள ஒருவர்ல ஒருவர் கொடுத்து அன்பு மட்டும் ஒரு கடன் என்று சொல்லி.
ஒன்று 100 ரூபா.
100 ரூபாயோ?
எல்லாம் மலிவாக தான் கிடக்குது.
ஆ, ஏன்னா தையல் கூலி மட்டும்தான் இந்த விலைக்கே, துணி விற்கிற விலைக்கே. ஆனால் நீங்கள் தலைவணி ஒரு 100 ரூபாய் அதுதானே.
துணி விற்கிற விலை இந்த தையல் காசு.
ஆனால் வடிவான ஒரு
ஓ, எல்லாம் 100 ரூபாயோ?
ஓ வடிவ
இது கல்பட்டுன்னு சொன்னால் இது கல்பட் கோழி கடை மட்டும். மற்றது அங்கெல்லாம் ப்ரோயிலர். அப்படி
கோழிகளும் இப்படி நெருக்கமாக நின்றாலும் வருத்தங்கள் வரும்னு சொல்லுவாங்க. ஆக்களுக்கு வீட்டோடு இருக்க தேங்காய் கொண்டு வராங்க, மாங்காய் கொண்டு வராங்க, மீன் கொண்டு வராங்க.
மீன் கொண்டாடுறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சொல்லக்கிழமை
அதாச்சும் வந்து இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டிக்கலவில் வந்து அவங்க நான் சொன்ன மாதிரி அவங்களோட வீட்டை வந்து நாங்கள் அவங்களோட வீட்டை வந்து அவங்கள இறக்கிட்டு இப்போ நானும் அப்பா அம்மா வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அதாச்சும் வந்து பட்டிக்குலோவில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கே தெரியாது போகிற இடம். என்ன அப்படிதானே தெரியாத இடம்.
தெரியல.
ஆனால் இதில் வந்து இப்போ பட்டிக்குலோவில் வந்து இப்போ கூடுதலாக நான் வந்து பார்த்ததில் உள்ளுக்குள்ளே வந்து வீட்டோடு இருக்க தேங்காய் கொண்டு வராங்க, மாங்காய் கொண்டு வராங்க, மீன் கொண்டு வராங்க, வெள்ளாரை கொண்டு வராங்க.
ஆனால் மீன் கொண்டாடுறாங்க எல்லாம் எல்லாம்
அப்போ எல்லாத்துக்குமே போகவே தேவையில்லை. இப்போ நான் அந்த பக்கத்தில் வீட்டை நின்ற பொழுதே பார்த்தேன், எல்லா காய்கறியும் கொண்டு வந்து வீட்டு வாசல்லையே கொண்டு வந்து ஒரு பொம்பளையில் வந்து ஒரு 1/4 கிலோ வெங்காயம் வேண்டாலும் கொடுத்துட்டு போயிடணும். அப்போ அவங்க வந்து செய்கிற தொழில் இங்கே வந்து பார்க்கும் பொழுது புதுசாக இருக்குது. இப்போ நாங்கள் ஒவ்வொன்றை வந்து வெளியில் வரும்பொழுது தான் ஒவ்வொன்றையும் காணக்கூடிய மாதிரி இருக்குதுன்னு.
அதான் என்ன. அதை விட இப்போ வந்த இடத்துல அந்த வழக்கார சொல்லிச்சுனீங்கன்னா அந்த மரக்கறி சந்தை, மீன் சந்தை, கடைகள் எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்காம
பக்கத்தில் இருந்தாலும் போக தேவையில்லை.
போக தேவையில்லை.
ஏன்னா கொண்டு வந்து தெரியணும், ஆன்லைன் செய்யாமலே கொண்டு வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கணும்.
ஆமாம், கூப்பிடுவோம் தெளிவால அப்படியே வந்தபடியாக நிற்கணும்.
எங்களோட இடத்துல வந்து மீனைத்தான் வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து ஃபோன் அடித்து கேக் கேக் ஃபோன் அடித்து கொண்டு வந்து விற்பாங்க. ஆனால் இங்கே வந்து முழு ஐட்டமும் கொண்டு வராங்க. அந்த விஷயத்தில் பெரிய அளவு இதாக தான் இருக்குது. இந்த பாருங்க, நான் சொன்ன மாதிரியே போய் கொண்டு இருக்குது. கொண்டு வந்த ஒவ்வொரு சாமான் அப்படி காட்டு ஒவ்வொன்றுமே வந்து போய்கொண்டிருக்குது.
மணியன் மணியன் பின்னால் காட்டு
சரி, ஓகே. இப்போ இனி நாங்கள் வந்து இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படி எங்களுக்கு தெரியாத இடம், அது உங்களுக்கு வந்து புதுசாக பழையவங்களுக்கு ஓகே இருக்கும், தெரியாதவங்களுக்கு எங்களை போலாம் தெரியாமல் புதுசாக இருக்கும். வாங்க போயிட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். நாங்கள் ஒன்று போக ஒன்று பின்னால் மீன் அது வலுதுன்னு சொல்லி வந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் இங்கே வந்து என்ன மாதிரி ஐயா, இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம் நீ என்ன மாதிரி.
அங்கே பார்ப்போம்.
ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறோம். ஓகே, பாருங்க, இதில் மெயின் ரோடு வந்து நாங்கள் வந்த பொழுது வந்து ஒரு கான்கிரீட் ரோட் தான். இந்த இடத்துல இருந்து தான் நீங்கள் ஒவ்வொரு இடங்களையும் வந்து காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் வெயில் வந்து கூட இருக்குது, அதான் கொஞ்சம் கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறேன்.
ஆனால் ஓ கண்டிப்பாக ஏன்னா போட்டால் தான் ஒரு கூலாக இருக்குது.
அதான் அதான். ஓகே, பாப்போம், எங்கள் ரோட்டை போயிட்டு பார்ப்போம்.
இந்த இடங்கள் கடையெல்லாம் சும்மா காட்டு ஒரு
பக்கத்தில் வந்தோடனே கோழிகள், ஊர் கோழிகள் அமைக்கக்கூடிய மாதிரி கிடக்கு.
ம்
ஓகே,
கோழிக்கடை இருக்குது. ஆனால் இதுலேயே 2-3 வகையான கோழிக்கடை. ஒன்று இது கல்பெட், மற்றது அங்கே ப்ரோயிலர்.
ஒரு கடையில் ஒரு விதமான கோழி தான் வச்சு வைக்கணும்.
இது கல்பெட்டுன்னு சொன்னால் இது கல்பெட் கோழிக்கடை மட்டும், மற்றது அங்கெல்லாம் ப்ரோயிலர். அப்படி
கோழிகளும் இப்படி நெருக்கமாக நின்றாலும் வருத்தங்கள் வரும்னு சொல்லுவாங்க. ஆக்களுக்கு, கோழிக்கு இல்லை.
ஆக்களுக்கு.
அங்கால வேறுங்க உடுப்புகள் விற்கிற பிஸ்னஸ்
ம்
அதையும் காட்டணும்.
பைக்கில்.
பைக்கிலே பிஸ்னஸா?
அது ஒரு மோட்டர் பைக்கு வச்சு கொஞ்சம் தலைவணி ஒரு இளநீ
ஏதோ ஏதோ ஒரு தொழில் மேற்கொண்டு
எவ்வளோ ஒரு 100 ரூபாயோ?
இது ஒன்று 100 ரூபா தரு.
எல்லாம் மலிவாக தான் கிடக்குது.
ஆ, ஏன்னாண்டா தையல் கூலி மட்டும்தான் இந்த விலைக்கே, துணி விற்கிற விலைக்கே.
தையக்கூலி மட்டும்தான்.
ஆனால் நீங்கள் தலைவணி ஒரு 100 ரூபாய் அதுதானே.
துணி விற்கிற விலை இந்த தையல் காசு
ஆனால் வடிவான ஒரு
ஓ,
வடிவான ஒரு
மெத்த கவர்
எல்லாம் 100 ரூபாயோ? எதை எடுத்தாலும் 100 ரூபா.
எது எடுத்தாலும்
எது எடுத்தாலும் 100 ரூபா. செயின்கள் வேறு.
நாங்களும் போய்க்க வேண்டு போகலாம், திரும்பி போயிட்டு விதைக்க வேண்டு போகலாம்.
விலைக்கு எவ்வளோ போகலாம்.
மெத்த கவர்கள் இருக்கு. அது சிப்புக்கும் தையக்கூலி தான்.
ஆ,
எல்லாம் ஃப்ரீ.
பெட் கவரோ அதை எவ்வளோ போடுறீங்க?
ஓ, பெட் கவர் அது 1000 1200 அப்படி வரும்.
டபுள் பெட்,
உண்மையிலேயே அங்கே எல்லாம் வாங்கிடலாம். அது இப்படி இந்த விலைக்கு
இது அங்கே விட
டபுள் பெட்டுக்குரிய கவர் எவ்வளவு?
இது 1200 ரூபா தர. சிப்புக்கு 600, தையக்கூலி 600 அப்படி வரும்.
1200.
இன்னும் நிறைய நிறைய டிசைன்கள் வாங்கி.
பாருங்க, பல விதமான டிசைன் எல்லாம் இருக்குது. டபுள் பெட்டுக்கு உரியது வந்து.
அதை விட சொல்ல போனால் விலையும் மலிவாக சொல்லுவோம்.
ஓ, உண்மையிலேயே இந்த சிப்புக்கும் தையல் கூலிக்குமே வரும் அங்கே காசு. எங்களை துணிக்கு கொண்டு வந்து விற்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது.
அதுக்கு தான் காசு வரும். என்ன
அங்கே கொண்டு வந்தால் கணக்க சொல்லுவாங்க.
அதை விட துணி மலிவு.
ஓ, பாவிக்கு பாருங்க, இப்போ எல்லாத்தையும் எடுக்காங்க. நாங்கள் என்ன போயிட்டு வந்து தான் வாங்கணும். உங்களை போயிட்டு
சரி தர போயிடுவாங்க.
எவ்வளோ நேரம் மட்டும் நிற்பீங்க இதில்?
நான் இப்போ ஒரு இப்போ சும்மா டவுன் ஒன்று பார்த்துட்டு வருவேன்.
ரைட் ரைட் ரைட், ஓகே.
சரி,
நாங்களும் அப்படி தான் போகிறோம்.
சரி வாங்க.
போட்டு வரோம். நன்றியா.
ஓகே.
ஓகே.
எங்கே?
எവിടെ தெரியுங்க டவுன்லையா?
ஆ மாற்றி
வெளியில் வந்து கடை இருக்காங்க.
இப்படி வியாபாரம்.
வந்தா வாங்க, மறுபடியும் சந்திப்போம். ஓகே, பாய்.
அந்த மந்தி அதுக்கெல்லாம் போகிறது.
ஆ ஆமாம்.
சரியா?
கைமீன் சீலா பாறைக்குட்டி மூஞ்சி விட.
இது என்ன மீன் மேலே?
அது என்ன மீன்?
உள்ள என்ன ஓடுமே? கைமீன் இது 5 5 பெரிய ஐநூறு, பெரிய ஐநூறு போட்டு.
ஓகே, அப்படியே இருங்க. மரக்கறி எல்லாம் வந்து அப்படி அள்ளி கொண்டு வந்து அப்படியே கொட்டி குமிச்சு விட்டு கிடக்கு. அப்படி இருக்குண்டு.
உண்மையாக கடை தாங்க இப்படி இருக்கு என்ன என்ன
ம்.
நல்லா தான் போகுது இப்போ.
பத்தாயிரம் இருக்கு.
ஆனால் யாழ்ப்பாணம் மாதிரி இங்கே விலை என்ன தெரியல.
இந்த இந்த இலை இருக்குல்ல, இந்த இலையெல்லாம் வாங்க கஷ்டம். வாங்க பெருத்துறையில் வாங்குறது பெருசாக கிடைக்காது இந்த இலை.
ஓ, புளி எவ்வளோ அண்ணே? கிலோ 1000.
அங்கே என்ன இல்லை.
அங்கேயும் அப்படி தான் போகுது அண்ணா இது.
அப்போ பாருங்க, அந்த மரக்கறி விற்கிறது, மீன் விற்கிறது எல்லாம் பார்த்துப்பீங்க. எங்களோட ஏரியாக்குள்ளேண்டா இப்போ மீன் வந்து புரிம்பாவூர் சந்தை, மரக்கறி புரிம்பாவூர் சந்தை, இது வந்து ரோட்டுக்கு ரோட்டுக்கு சந்தை இருக்குது.
ரோட்டு எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கேன்.
அப்போ உண்மையாக வந்து வாழ்கிற மக்களுக்கு வந்து அது சுகம். அந்த சந்தையில் போனால் மீன் வாங்கன்றலாம், அந்த சந்தையில் போனால் மரக்கறி வாங்கன்றலாமாண்டு.
சரிதான் சுகம்.
அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தா அந்த சாப்பாடு அதுகளுக்கு வந்து பஞ்சமே இல்லைன்ற மாதிரி.
ஓ உண்மை.
வீட்டிலேயும் சரி ரோட்டுலேயும் சரி, ரோட்டில் வந்து வேணது வீட்டை வச்சு உண்டாக்கி சாப்பிட வேண்டிய அப்படி இருக்குது.
ஓ கடகடன்
மற்றது நீங்கள் திடீர் ஆக்களையும் பார்க்க உண்மையாக அதில் வந்து நிறைய பேர் எங்களோட வந்து அதில் கதைச்சிருந்தவங்க, நேற்றும் வந்து காய்ச்சிருந்தவங்க, இன்றைக்கும் வந்து காய்ச்சி ஃபோட்டோவில் எல்லாம் எடுத்துக்கொண்டு போயினோம்.
கட்சி அந்த ஃபோட்டோ எடுக்க போனீங்க.
அப்போ நான் நினச்சது அப்போ இங்கே எங்களுக்கு ஆக்கள் இல்லையோன்ற மாதிரி இங்கே ஊறிப்பட்ட ஆக்கள் இருக்குது, ஊறிப்பட்ட ஆக்கள் இருக்குது.
எல்லாரும் இருக்கிறாங்க.
பாப்போம் இனி இப்படி நாங்கள் போகிறோம். நாங்கள் வந்து கான்ட்ராக்டில் வந்து வீடியோவில் காட்ட விரும்புகிறதில்ல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை.
ஓ
ஓகே, அப்போ அதனடியால் நாங்கள் வந்து இப்படியே போகிறோம். போயிட்டு என்னென்ன இருக்குன்றது இப்போ நாங்கள் வந்து சுற்றி பார்க்குறக்காண்டி என்று வரையில உங்களுக்கு சுற்றி காட்ட வந்திருக்கிறோம்.
கொஞ்சம் இடத்துல சுற்றி பார்ப்போம். அதுதான் உண்மை.
சரிதான், நாங்கள் சுற்றி பார்க்குறக்காண்டி வரையில.
இடங்களை அதை விட உண்மையாக இந்த மட்டக்களப்புன்னு சொல்லிக்க அநேகமாக விரும்பி பார்க்குற ஆட்களும் இருக்கீங்க மட்டக்களப்பு.
கண்டிப்பாக உண்மையிலேயே மட்டக்களப்பில் வந்து நிறைய அன்பான ஆட்கள் வந்து உண்மைக்குமே இருக்கிறாங்க. எங்களை எங்கே கண்டாலும் அன்பாக அரசணைக்கக்கூடிய மனுஷர்கள் வந்து இருக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்தா சில இடங்களில் ஒரு மாதிரி நடந்து கொள்வாங்களே என்ன.
ஓ இது அப்படி இல்லை.
ஆனால் மட்டக்களப்பை பொறுத்தவரை உண்மைக்குமே நிறைய பேர் எல்லாமே எங்களுடைய அன்பு தோழர்கள் என்று தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் போன இடமோ சரி பார்த்த இடமோ சரி உண்மையாக எந்த இடத்துக்கு போனாலும் இந்த மட்டக்களப்புன்னு சொல்லிக்க எங்களை ஒரு வரவேற்கிற இடமா தான் இருக்கேன்.
உண்மை உண்மை உண்மை. மற்றது வந்து மட்டக்களப்புக்கு தான் நாங்கள் நேற்று வாரம்னு சொல்லி வீடியோ போட்டுனா இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் நிறைய கோல் வந்தது.
செல்லக்கிளியப்பா எங்கட வீட்டை வாங்கோ எங்கட வீட்டை வாங்கோன்றது மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து எனக்கெல்லாம் காலமே பார்த்தேன்.
ஏன் காலையில் காலையில் மட்டும் கேட்டது.
அதான் அதான் மற்றது மெசேஜ் போட்டு கிடக்கு, மெசேஜ் போட்டு கிடக்கு, இங்கே இந்த இடத்துல நிற்கிறீங்கன்னா. மற்ற இன்னொரு அக்கா வந்து தாங்கள் நீங்கள் நிற்கிற இடத்துக்கு தாங்கள் வாரம்ன்றது மாதிரி ஒரு அக்கா கதைச்சு ஆட்டோவில் தான். அப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம், நீங்கள் வேஸ்ட்டாக ஆட்டோ காசெல்லாம் கொடுக்கணும்னு, நாங்கள் போகிற நேரம் உங்களை வந்து கண்டிப்பாக சந்திச்சுட்டு போகிறோம்ன்றது மாதிரி.
ஓ, மற்ற காலமுறை அடித்ததுக்கு நான் சொல்லியிருக்கேன்னா நாளை காலை வாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் உண்மையாக அந்த வந்து கண்டிப்பாக போதான் போகணும்.
உண்மைக்குமே இந்த அன்பு இப்படி இந்த அன்பு இருக்குமா இருந்துச்சுன்னு சொன்னால் நல்ல சமாதானமாக தான் இருக்கும். இப்படித்தான் நீங்களும் வாழுவீங்கன்னா உங்களுக்குமே இந்த ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். என்ன அதை விட்டுட்டு பஞ்சம் இந்த என்னன்னு சொல்கிற போட்டி பொறாமை இல்லை எந்த விதம் பிரியோசனமுமே இல்லை.
ஓ,
நாங்கள் நாளைக்கு இதில் ரோட்டில் நடந்து திரிகிறோம், பாரவன் போகிறோம்னா தோளில் கை விட்டு கதை குடிமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இல்லை விட்டு இப்போ
ஆனால் உண்மையாக எனக்கு அப்படியே இருக்க ஆனால் அவங்க நாங்கள் காட்ட விரும்பலையே, அதோட காட்ட விரும்பல.
அது அது அதுதான். ஏன்னா அப்புறம் நாளைக்கு நீங்கள்
அப்படியே வந்து பழகி காய் கொண்டு போகிறாங்க.
நாளைக்கு தேவையில்லாததுகள் வரக்கூடாது என்றதுக்காகத்தான் நான் விளக்கிக் கொள்கிறோம்.
ஆமாம்,
ஒரு விஷயங்களை நாங்கள் விளக்கிக் கொள்கிறோம். ஓகே, இனி நாங்கள் வந்து இப்படி போ. நீங்கள் பாருங்க மட்டக்களப்பு மாட்டை பாருங்க, ஒன்று வேற கண்டு
கிட்ட ஜூம் பண்ணி காட்டுங்க எப்படி இருக்காங்க.
மட்டக்களப்பு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வால் முன்னூ கிடக்கு.
எல்லா மாட்டுக்கும் பால் இல்லை
ஓ, இதுக்கு முன்னூ கிடக்கு. சரி, இப்படி நாங்கள் வந்து நடந்து இப்போ விடிய காலமான நாங்கள் வந்து நடந்து வாரது வந்து இன்றைய நாளில் கொஞ்சம் எங்களுக்கு ஒரு உடம்புக்கு வந்து பயிற்சியாக இருக்குது, ஒரு வாக்கிங் போகிற மாதிரி.
உடல் பல். ஆமாம்,
இப்போ நாங்கள் வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமங்கம் வீதி என்று சொல்லி ஒரு ரவுண்டை போட்டிருக்கு. அந்த ரவுண்டை போட்டுக்கிட்டு தான் நிற்கிறோம். இப்போ இப்படியே போய் பார்த்து கொண்டு போகும்பொழுது நீளத்துக்கு மெயின் ரோடு போகுது. அப்போ யாழ்ப்பாணம் போகிற மாதிரி கிடக்கு.
யாழ்ப்பாணம் போகிறாங்க, ஈழத்துக்கு
அப்போ அதனடியால் நாங்கள் இப்போ வந்த பாதையை நோக்கி எங்களோட வீட்டுக்கு வந்து இருக்கிற வீட்டுக்கு போக போகிறோம்.
திரும்ப போகிறோம். ஆமாம்.
வீட்டை போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி நீ எங்கே போகலாமன்றது. அப்போ நான் ஒரு பிளான் பண்ணி கொண்டு, ஏன்னா நிறைய பேர் கோல் மடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதை குறித்து இப்போ அங்கே போகிறதோ இல்லையென்று சொன்னால் வேறு எங்கேயாலும் இப்போ நாங்கள் நிற்கிற டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்ன இந்த நாளை வந்து ஒரு போதும் வேஸ்ட் ஆகக்கூடாது.
ஓ, அதை பற்றி கூட எங்கேருந்தாலும் ஒரு இடத்தை காட்டி எடுக்கணும்னா எனக்கு விருப்பம்.
அப்போ பதினடியால் அங்கால போயிட்டு என்னென்ன மாதிரி என்ற சூழ்நிலைகளை பார்த்து கொண்டு வருவோம். இப்போ நீங்கள் வந்து ஆறாக இருந்தாலும் மட்டக்களப்புக்கு வந்தாலே அது ஒரு பெரிய ஒரு பிரதேசம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காட்சிகளை சும்மா நடந்து போனாலே காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ
நிறைய பழக்க வழக்கங்களையும் வந்து மாற்றிக்கொள்ளலாம். மற்றது வந்து பொம்பளைகள் வந்து தொழில் செய்கிறதுக்கு யோசிக்கிற ஒன்று இல்லை. மட்டக்களப்புக்கு வந்தால் காணலாம் கண்ணால் எத்தனை பேர்
ஓ, எல்லாம் ஒரு சின்ன சின்ன கடை.
எத்தனை பொம்பளை பிள்ளைகள்லேருந்து பொம்பளைகளுக்கான எவ்வளோ வேலைகள் சுய தொழில் செய்யணும்ன்றது மாதிரி.
ஆமாம்,
இப்போ ஒரு முருக்கங்காயை வச்சு விற்றாலும் நிறைய ஆட்கள் வந்து அதை தொழிலை செய்கிறாங்க.
முருகங்க அதுங்க
நினைக்கும் தேங்க நினைக்கும் பொழுது உண்மையாகவே ஒரு பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் இதை கொஞ்சம் அவதானித்து கொண்டு வந்தேன். நான் பாருங்க, பொம்பளைகள் வீட்டோட இருந்து அது இல்லாமல் இது இல்லைன்னு இல்லாமல் வியாபாரம் நடக்குது. அதை வந்து பழக்கிட்டாங்க.
யாரும் நடக்குது
அப்படி எங்களாலும் செய்ய முடியும்.
செய்ய முடியும். அதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்தால் இல்லை.
நினைச்சா நீங்களும் செய்யலாம். ஓ, நீங்களும் செய்யலாம். முயற்சி உங்களோட கையிலான் இருக்குது.
ஆமாம்,
ஓகே, அப்போ நாங்கள் வந்து போவோம், அங்கே போயிட்டு பார்ப்போம்.
இப்படி போயின்னு போனால் அங்கே போவோம்னு நினைக்கிறேன்.
அங்கே
அப்படி பாருங்க, நாங்கள் நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இதில் ஒரு என்னென்னு சொல்கிறது, நாலு பக்கமும் அப்படியே ரோட் அழகாக இருக்குது.
பாருங்க
உண்மையிலே வந்து சட்டப்படி தான் இருக்குது. அந்த வீட்டோடு சேர்ந்து அழகான வீடுகளும் மற்ற ரோட்டு, அப்படி ஒரு ஒரு பக்கம் பக்கமாக ரோட்டு.
இந்த மரங்களை பார்த்தீங்களா?
மற்றது வந்து தங்கி நிற்கக்கூடிய மாதிரி கிடக்கு வந்தேன்னு சோலை.
ஓ,
இப்படி கிடைக்காது, எல்லா இடம் அமையாது. இப்படி ஒரு சோலை அமையாதுன்னு எப்படி இருக்குன்னு
அது நல்ல. அதோட இந்த பக்கைக்கு வந்து இந்த இணலுக்கு இருக்கலாம் ஐயா.
பின்ன என்ன ஏங்க பால் ஓடி கொண்டு போய் கொடுக்குறாங்க.
என்ன இதாக இருக்குது இணலுக்கு? இப்போ அது மாதிரி இருந்து கிடக்கிறதுக்கு ஒரு கூலாக தான் இருக்கும்,
நல்லா இருக்கு,
என்னண்டு எப்படி ஜோ
நல்லா இருக்கிறோம்.
வேறு லெவலில் இருக்கு. எவ்வளோ வெயிலாண்டாலும்
நாங்கள் அங்கேருந்து நடந்து வந்து நாங்கள் இந்த இடத்த கண்டு நின்றுட்டோம். என்ன
ஆனால் உங்கள் ஞாபகம் சொல்லி ஒரு நாள் இரவு வந்து நாங்கள் இதில் படுத்துனாங்க ஐயா.
அவடத்துக்கிட்ட படுத்துனாங்க.
இதில் படங்களை விரித்து போட்டு அப்படி
ம்
சட்டப்பாடி இருக்கு, கொடுத்து வைக்கணும்.
இங்கே படுத்துனாங்க.
சித்த வீட்டுக்கு வந்து நாங்கள்.
சித்த வீட்டுக்கு வந்து நைட்டு படுத்துனாங்க இங்கே.
இல்லை இந்த படத்தை படுக்க கொடுத்து வைக்கணும்.
என்ன கூலாக இருக்கும் என்ன
ஆனால் அங்கால பயங்கர வெயில். ஆனால் இதுக்குள்ளே நிற்க வெயில் தெரியல.
என்ன
அதுதான் நின்று அப்படி எங்களுக்கு வீடியோ ஒன்று எடுக்க தோணுது இல்லை நின்று.
அதான் அதான் உண்மையாக
ஆனால் வருஷகாலமாக இந்த மரம் இருந்திருக்கு போல. இவ்வளோ பெரிய மரமாக
அதுதானே
எவ்வளோ
கிடக்கு, எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு.
பாருங்க, இந்த மரத்தின் பெருக்கத்தை பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி கொப்பு இப்படி போகுது நெஞ்சு.
இந்த மாதிரி அதையும் காட்டு எப்படி தொடர்ந்து நிற்கிறேன்.
ஆனால் மரம் வெட்டுற இல்லைப்பா.
ஓ, இல்லை அப்படியே
அதான் அதான் அதே மாதிரி அங்கால அடுத்தது
இது நிற்க உண்மையாக ஒரு கூலாக கிடக்க, குளிர்மையாக கிடக்கு.
குளிர்மையாக இருக்குது.
நல்ல குளிர் தான்,
ம்.
சரி, இது பக்கத்து வீடுகள் இருக்கும்னா இல்லை குளிர்ச்சியாக தான் இருக்கும் தெரியுமா?
ஓ,
அதான் ஒரு மாட்டு கண்டு கூடி வந்து அப்படி படுத்துருக்குது அளந்த.
மாடு கண்டு மற்ற பேர் படுத்துட்டு எழும்பி போகிறேன்
அதுதான்
எங்களை கண்டு
நல்ல ஒரு இணலாக இருக்கு.
சூப்பர். சரி, இதுவும் ஓகே. நாங்கள் அங்கே பாப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வெளியில எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். இப்போ வெளியிலேருந்து நாங்கள் நடந்து தானே போனாங்க. கன தூரம் வந்து வீடியோ வந்து கவர் பண்ணிடலாம் போயிட்டு என்ன
அவர் பண்ணாலே சரியான வெயில் இருந்தாங்க. அந்த வெயில் இருந்தால் நடந்து கலைய உழைக்கிறது உப்பாண்டி வேர்க்க துவங்கிடுது அப்படி ஆக்கள்.
அப்போ எங்களுக்கு கலைக்க வழுக்கிட்டு இப்போ தான் ஆப்ரேஷன் செஞ்சது. அதான் அப்போ அதனடியால் அப்படியே வந்து இப்போ வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இப்போ 5 மணி ஆகிட்டுது. அப்போ இவங்க வந்து சொல்லி இருந்துச்சுன்னா இப்போ 5 மணி ஆகிட்டுது, தாங்க இவங்க இங்கே வீட்டுக்காரரை கூட்டிக் கொண்டு வெளியில் இடத்துக்கு போக வேணும்னு சொல்லி. அப்போ எங்கே போக வேணும்னு சொல்லி என்ன பிடிச்சி கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
அதுதான் என்ன பிரச்சனைன்னா இப்போ நீங்கள் இங்கே உள்ளதான் எங்களுக்கு அந்த இடத்தை சொல்லினாங்க பக்கத்தில் இருந்தாங்க.
உங்களோட இடத்துக்கு வேறு யாரும் இல்லை, கேட்குறது வந்து இவங்க தான் பக்கத்துல இருந்து. இப்போ எங்கே போக போறீங்களா? இப்போ
அப்படியே போய் பீச்சு பார்த்து கொண்டு வருவோம்.
பீச்சு தான் பார்க்க போறீங்களா?
வேற என்ன பீச் சுற்றி பார்ப்போம்.
எந்த பீச்
சரி, அது என்னன்னு சொல்கிறது,
ஆளு நல்லா வைக்கப்படுது.
பீச்செண்டா அங்கே இல்லையன்ற இல்லை, சொந்த பந்தத்தோட போகும்பொழுது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும் தானே.
ம் சந்தோஷம் இருக்கு.
இருக்கும். அதுக்காகத்தான் கூடிய
ரெண்டு இதில் தான் நம்ம இங்கே வந்து அவங்களுடைய அன்பாக எல்லாரோடையுமே பழகி நிற்கும் பொழுது எல்லாத்தையும் பார்த்தேன், சந்தோஷமாக இருந்துச்சு.
உண்மையாக நாங்கள் நிற்கும் போதும் என்ன மாதிரியெல்லாம் கவனிக்கிறாங்க என்ன, அது எந்த விதமான ஒரு குறையும் இல்லை உண்மையாக அந்த மாதிரி.
கண்டிப்பாக அதான் என்ன மனிதனுடைய அன்பு தான் முதல்ல வந்து ஃபர்ஸ்ட். எந்த இடத்துலையும் காசு பணம்ன்றது எல்லாமே வந்து அடுத்த கட்டம் என்ன. மனிதனுடைய அன்பு தான் என்றைக்குமே எங்களை இந்த இடத்துக்கும் வர வைக்கிறதும் சரி, எங்கே இருந்தாலுமே வர வைக்கிறது வந்து
ஆனால் உண்மையாக இந்த அன்பால தான் இந்த இடத்துக்கு வர வேண்டிய வந்தேன்.
உண்மைதான். கேட்டும் உடனே வரணும்னு நினைச்சது ஒரு மனிதனுடைய அன்பு தான். அன்பின் நிமித்தம் தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறது போகிறது என்றது.
அதான்
நீ எனக்கெல்லாம் சில நேரங்களில் நானும் அப்பாவும் என்னடா வேலை வட்டியெல்லாம் வந்து நாங்கள் உண்டு அப்படி என்று இல்லை, அன்புக்காக நாங்கள் எதையும் செய்வோம்ன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை அதுக்காக
அந்த அன்பின் நிமித்தம் தான் இன்றைக்கு இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். இந்த அன்பு உங்களில் மட்டுமன்றதில்லை, உங்களில் மேலேயே உங்களுக்கு அந்த அன்பு இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு.
எங்களோட கதைக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பான முறைக்கு தெரியும். நாங்கள் அன்புன்ற ஒரு ரீதியில் நாங்கள் எவருக்காகவும் எதையுமே செய்வோம், அதை கடந்து போவோம். ஓகே, இப்போ இன்றைய நாளில் வந்து திரும்ப மறுபடியுமாக போகிறது வந்து இவங்களையும் கூட்டிக் கொண்டு இப்போ எங்கெங்கே போகணும். இப்போ நாங்கள் வந்து அப்பாக்கெல்லாம் நிறைய பேர் கால் பண்ணி கொண்டு இருந்தேன். நம்ம இப்போ நாங்கள் போகல, என்ன நாங்கள் வந்தது வந்து இவங்கள்ட்ட அப்புறம் நாங்கள் அங்கே போயிட்டு நின்று கொண்டு இப்போ இவங்க தங்கட டைமு கோல் அடிக்க அப்புறம் நாளைக்கு சினந்து இவர் என்ன பேசி என்ன அதுதான் என்ன
கட்டாயம் இப்போ திடீரென்று இந்த ஒரு பழக்கம் இவ அந்தாள போய் திடீரென்று பேசு.
ஆச்சோ
மற்றது வீடியோ எடுக்க போறேன்டேக்க டக்குன்னு போய் மோத்துக்கெல்லாம் கிரீம் எல்லாம் பூசிட்டு
ஓ
அது சரி,
வந்து நின்று
ஓ உண்மை.
அதுவும் சரி.
அதிலே நான் ஒத்துக்கொண்டேன். ஏன் சொல்லுங்க, உண்மையாக இந்த இடம் உள்ள வடிவாக இருக்க போதும், அதில் எனக்கு எந்த விதமான குறையே கிடையாது.
கதைக்கிறீங்களும் இல்லை.
அதை விட இன்றைக்கு இங்கே பருத்துறையிலிருந்து மட்டக்களப்பு வந்திருக்கோம்னு சொன்னால் அது நீட் ஒர்க் தான்.
மட்டக்களப்புக்கு வந்திருக்கிறோம்.
அது எந்த விதமான குறையும் இல்லை.
மட்டக்களப்பில் நிற்க ஒரு மாற்றங்கள் தெரியும் தானே.
கட்டாயம் தெரியும்.
அதுதானே.
ஆனால் மாற்றம் ஒன்று இருக்கு, அந்த மூத்த பேர் வெள்ளையாக கிடக்கு உண்மையா.
கிரீம்
இல்லை, நல்லா கிடக்கு, நல்லா கிடக்கு.
நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன் நான்.
உண்மையாக எங்க நாசன்னா இருக்க வடிவா காட்டுங்க. உண்மையாக நல்லா தான் கிடக்கு.
கிரீம் இல்லை சும்மா.
இல்லை, அது திரும்ப நான் சொல்ல வரே இல்லை. ஆனால் பார்வைக்கு அந்த முகம் நல்ல ஒரு ஜொலிப்பாக கிடக்கு. ம்
அப்படி இது மட்டும் இல்லை, இவங்களோட கூட வந்த ஆக்கள் வந்து விளக்கிட்டு கொண்டிருக்கிறோம். என்னென்ன இப்போ வேறு இடத்துக்கு போகிறோம், அதையும் நான் கண்டிப்பாக வீடியோவில் வந்து காட்டுவோம் என்ன மாதிரின்னு சொல்லி.
ஆமாம்.
இப்போ நான் வந்தது அவங்கள வந்து கதைக்கல, இந்த வீடியோவில் தெரியல. உண்மைக்குமே ஒரு பஞ்சம் சூது ஒன்றுமே இல்லை. உடனே எங்கட குடும்பம் மாதிரி வந்து எல்லாத்துலேயுமே வந்து கலந்து கொண்டே நம்ம
ஓ
கதைச்சு கொள்வாங்க. அணுவோடு எல்லாம் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொசாயினின்ற அத்தான் தான் இவர், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், தெரியும் தெரியும்.
கூடுதல் எங்கட வீடியோவில் எந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
ஓ
இப்போ இனி வந்து இப்போ அப்படியே வழுக்கிட்டு போகிறது. மற்றது வந்து இனி அப்பாவுக்கு இதுக்குள்ள அப்பாவுக்கு வந்து நிறைய தெரிஞ்ச இடங்கள் இருக்குன்னு தானே.
தெரிஞ்ச இடங்கள் எனக்கு அவ்வளவு இந்த பீச் பற்றி இந்த இடத்துக்கு தெரியல. நாங்கள் இப்போ
வரைக்க போனதான் என்ன இப்போ வானா வசால காரால் இறங்கினா தெரியாது, பாட தெரியாது.
தெரியா பாரு உண்மையாக இடங்கள் கண்டுபிடிக்கிற கஷ்டம்.
எங்களுக்கும் பாதைகள் தெரியாது, என்ன இருந்துட்டு தானே வாரது.
ஆ என்ன?
அந்த ரீதியில வந்து எங்கட இடங்கள்னா பிரச்சனை இல்லை. இங்கே வந்தால் எங்களுக்கு பாதைகள் தெரிகிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆமாம்,
அப்போ அதே தம்பி ஒரு ஆள் தான் எங்களை கூட்டிக் கொண்டு போவாங்க.
இதுதான் கஷ்டம். அப்போ இப்போ இன்னொரு தம்பி தான், யார் இந்த வளவுக்கார தம்பி தான் இன்னைக்கு எங்களை கூட்டிகிட்டு போக போகிறார்.
எங்களுக்கு வழிகாட்டியாக வருவார். எங்களுக்கு வழிகாட்டியாக வருவார்.
அப்போ என்ன மாதிரி இப்போ நான் உங்களை வந்து கேட்குறேன், அங்கே இருந்து பழகுற பழைய நாக்களோடையும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இங்கே வந்து மட்டக்களப்பில் வந்து பழகுறீங்க, எப்படி இருக்குது வித்தியாசம் எதுவும்?
உண்மையாக பழகினேன்.
ம்.
நல்லா உண்மையா அன்பா அப்படின்னு இல்லை, அதை அப்படி இருக்கிறாங்களும் பழகினேன் தனியா.
அடுத்த பொய்யா பழகினது இந்த டக்குன்னு உண்மையாக பழகினோன்றோட அதை நான் கேட்டு விடு.
ஓ இல்லை, உண்மையாக பழகினோம்.
ம் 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 ம்.
சகோதரங்களானே இன்னும் அதிக அக்கியமாக பழகுறோம் அந்த விஷயத்தை.
அதை விட
அதை விட நீங்கள் அதிகமான உண்மையாக இன்னும் அதிகமாக பழகுறீங்க. அந்த விஷயம் தெரியும். சின்னல இருந்தே உங்களுக்கு தெரியும் தானே.
அதான். ஓ.
அந்த ரீதியில
மற்றதும் இப்போ ஆள் வந்து இப்போ ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இருந்து நீங்கள வாரது அன்றைக்கு ஆளில் சரியாக அன்பா தான் வளர்றாங்க நினைக்கிறேன் நடிகர்.
வாரது. ம்.
மற்றது இப்போ எங்கே போகணுமென்றாலும் அவங்க வந்து உண்மையிலேயே வந்து கேட்டுட்டு முடிவெடுக்கிறது, எங்களை இப்படி போகக்கூடிய வாகன வசதிகள் செட் பண்ணலாமோ இதுன்னு சொல்லி இப்போ பல தடவையாக பல மாதக்கணக்காக செட்
ஆமாம்,
கேட்டேன்.
பண்ணி செட் பண்ணி இப்போ 2 வருஷம் ஆயிட்டாக்குமே என்ன போவோம் செட் போவோம் போவோம்னு சொல்லி 2 வருஷம் வரும் என்ன 2 வருஷம் ஆயிட்டுது.
ஓ ஓ 2 வருஷத்துக்கு பிறகு. ஓ சரி.
அப்போ இப்படியே வந்து நீ அவங்களும் வந்து வழுக்கிட்ட அப்புறம் நாங்கள் வந்து போவோம். மற்றது வந்து உண்மைக்குமே இப்போ என்னன்னு சொல்கிறது, வெளியில் திரியிற என்னைக்கவே ஆக்களுக்கு வெளியால் இந்த வாகனங்களை கொண்டு இப்போ திரியிற என்னைக்கவே உண்மைக்குமே பயமாக இருக்குது. ஏன்னா ரோட்டில் வந்து நாங்கள் சரியான முறைக்கு போனாலும் ரோட்டில் எதிர வாரவங்க வந்து என்னென்ன சூழ்நிலையில் வாராங்களோ தெரியாது. ஏன்டா இப்போ நீங்கள் வந்து அதிகமாக பார்க்குறீங்க டிக்டாக் வழியை, ஃபேஸ்புக் வழியை, இப்போ அங்கே பார்த்தாலும் கொலைன்றது வந்து சும்மா என்னன்னு சொல்கிறது, சாதாரணமாக
சாதாரணமாக
சாதாரணமாக போச்சு.
தண்ணி குடிக்கிற மாதிரி போயிட்டுது. ஒரு தண்ணி குடிச்சிட்டு போகிற மாதிரி கொலை வந்து போயிட்டுது.
போகிற மாதிரி
அப்போ அந்த இடத்துல யாருக்கு என்ன நடக்குமென்றது உண்மையாகவே தெரியாத ஒரு
ஆமாம்.
தெரியும்.
சூழ்நிலை. நாங்கள் வந்து சரி வாழ்கிறதும் வந்து என்னன்னு சொல்கிறோம், ஒரு பயத்தோடு தான் வாழ்கிற மாதிரி. ரோட்டுக்கு போகிறோமா, எங்களோட அலுவலை முடிச்சோமா, உடனே வீட்டுக்கு வந்தோமான்ற மாதிரி. வெளியில் வந்து ஒரு வாகனத்தில் ஓடி போகும்பொழுது டக்குன்னு ஏதாச்சும் முட்டு தட்டுப்பட்டா கூடி உடனே என்ன செய்கிறாங்க தெரியுமா? ஒரு சொறி கேட்க வருவாங்க நினைக்கிறீங்க, வந்த இடத்துல அடிக்கிறாங்க சாங்கிலே முடிக்க.
அங்கே
ஏன்னு சொன்னால் என்னத்துக்கு வந்த நீன்றது மாதிரி. அதில் கதை பேச்சு வந்துச்சுன்னு சொன்னால் போட்டோ எடுத்துட்டு போகிறாங்க, போட்டோ எடுத்துட்டு ஆளை முடிக்கிறாங்க.
ம்
அப்படி பல இப்படித்தான் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு.
நடக்கும்
கதை வழிபட்டோடனே ஏன்னு சொன்னால் இதுக்கெல்லாமே வந்து காரணம் வந்து இந்த போதை கடுமைப்பட்டவங்கெல்லாம் இப்படியான செயல்பாடை வந்து ஃபுல்லாக செஞ்சு கொண்டு இருக்கிறாங்களே.
இருக்கணும். ஓ
என்ன உண்மையாலும் இப்போ டிக்டாக்குகள் ஃபேஸ்புக்குகள்லாம் தட்டி பார்க்கலாம் கிடக்குது. இப்போ பார்க்க நாங்கள்
என்ன தட்டி பார்த்தா எங்கே பார்த்தாலும் என்ன பார்த்தா கொலை
போல
அதுதான்
அப்படி இப்படி ஒரே இந்த பிரச்சனையாக தான்
அப்படியான சம்பவம்
அது என்ன சொல்றது, உண்மையாக அந்த மனிதனுடைய அன்பு வந்து ஃபுல்லாக குறைஞ்சு
கிடக்கு.
குறைஞ்சு
கொண்டு போகுது. ஏன்னு சொன்னால்
மனுஷன் அன்பும் தணிஞ்சு போச்சுன்றது தான்
ஒரு கணவன் மனைவியை கொள்கிற அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து எவ்வளோ ஒரு இந்தெல்லாம் தான் என்ன பிள்ளை செஞ்சாலும் அது சில பேர் வந்து வாழ்த்தி போடுறாங்க. என்னென்று கணவன் மனைவியை கொலை செஞ்சான்னு சொல்லி வாழ்த்தி போடுறாங்க. சில பேர் வந்து தவறான உண்மையிலேயே நாங்கள் வந்து எல்லாருடையும் மன்னிக்க வேணும். அந்த மன்னிப்புன்றது வந்து நாங்கள் ஒரு மனிதனை மன்னிச்சு விட வேணும். அப்படிதான் நாங்கள் எங்களையும் கடவுள் மன்னிப்பார், அப்படித்தானே?
ஓ உண்மைதான்.
அதோடு வந்து எங்களோட மனைவி வந்து எங்களில் ஒரு பாதி. அப்போ நாங்கள் எங்களோட மனைவியை எப்படி காலத்தெடுத்து கொள்ள செய்கிற அளவுக்கு போகலாம்.
அதுதான். ம் ம் ம். அது இல்லை பல என்னதான் அவ பாவம் செய்தாலும் சரி, ஓ அதில் இப்போ நிறைய விஷயங்கள் இருக்கலாம்.
அப்படியானது அது செய்திருந்தாலும் வேண்டாம்னு ஒதுக்கி விடலாம்,
ஆனால் நாங்கள் இந்த ஒரு என்ன சொன்னால் மனித உயிரை கொல்றதுக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து எந்த விதமான ஒரு அதிகாரமும் இல்லை.
இருக்கலாம். உயிரா இல்லை.
ஆனால் நான் வந்து ஃபோனில் பார்க்குறோம், எங்கே பார்த்தாலும் தமையன் தம்பியை வெட்டுறது, மனைவியை புருஷன் வெட்டுறது, சில இடங்களில் மனைவி புருஷனை கொல்றது, அப்படியானதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இது எல்லாமே வந்து ஒரு கடைசி காலம், அதாவது வந்து ஒரு அழிவைத்தான் குறித்து காட்டுதுன்றாங்க.
மனைவி காலத்தின் அறிகுறிகள்
அப்போ நாங்கள் வந்து என்ன செய்வோம்னு சொன்னால் எல்லாருமே ஒரு அன்பா ஒற்றுமையாக இருந்தால் நாங்கள் தப்பிக்கொள்ளலாம்.
தப்பிக்கொள்ளலாம்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம்,
உண்மை அதையான் பிரச்சனை. ஒரு மனுஷன் வந்து யாரோடையும் ஒரு அன்பு வாயமாக பழகினா எப்போதும் ஒரு பிரச்சனையும் வராது.
அன்பு வராது
சும்மா இருக்கிற நாங்கள் இருந்தோண்டு ஒரு கொஞ்ச கால வாழ்க்கையில் நான் பெருசு நீ பெருசு அவர் இவர் என்று அதுகளை பார்க்காம உண்மையாக ஒரே ரீதியாக போய்களை
வாழ்க்கையிலே.
நாங்கள் ஏன்டா
அது ஒரு வாழ்க்கை ஒரு சந்தோஷம் தானே.
சந்தோஷம்.
பகையா இதுன்னொடனே இப்போ உடனே என்ன சொல்கிறாங்க, மச்சான் நீ அந்த இடத்துக்கு வா இந்த இடத்துக்கு வான்றது மாதிரி தானே
உன்னை நான் கவனிக்கிறேன்.
ஆமாம்.
பார்க்குறேன்றது மாதிரி எப்பயோ ஒரு நேரம் குறி வச்சு தாக்குறாங்களா. அதை உண்மையிலேயே வந்து நாங்கள் மனிதர்கள், நாங்கள் மிருகம் இல்லை தானே என்ன. அப்போ அந்த வகையிலே நாங்கள் இன்றைய கூட இந்த இடத்துல மட்டக்களப்பில் வந்து நிற்கிறோம்.
ம்.
எங்களை கூட நாங்கள் வெள்ளன்னு சொல்லியிருப்பேன். காலையில் கண்டு எங்களை வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டு போனாக்கள். இதில் வந்து நாங்கள் இன்னும் வெளியிலேயே வழுக்கடையில் என்ன வந்த இடத்துல இதில் ரெண்டு நடந்து போய் வரவே 2-3 பேருக்கு நாங்கள் ரெண்டு எல்லாம் கதைச்சி வந்தது.
ஆ வழி கிடையாது.
அப்போ நான் ஒரு என்ன சொல்கிறேங்க, ஒரு அன்பை வந்து ஒரு மக்கள் ரீதியாக நாங்கள் விதைப்பமாக இருந்து அந்த அன்பு தான் எங்களிடம் வந்து ஒரு பெருசாக இருக்குது. நாளைக்கு என்ன இடத்துல எது பிரச்சனை வந்தாலும் அந்த அன்பு வந்து எங்களை கண்டிப்பான முறையில் காப்பாற்றி கொள்ளும்.
உங்களுக்கு அப்படி இருந்தபடியாக தானே வாங்கொண்டு சொல்லி ஒரு வாங்கொண்டு ஒரு ஃபோட்டோ தண்ணி எடுத்து கொண்டு மற்ற அது மாத்திரமல்ல நாளைக்கும் அந்த இடத்துக்கு வர சொல்லி கேட்டு கொண்டு நிற்கிறாங்கள்
கண்டிப்பாக.
கேட்கிறார்கள்.
என்ன.
ஆமாம்,
உண்மையாக கண்டிப்பாக நான் யோசிக்கிறேன், நாளைக்கு அந்த இடத்துக்கு போகத்தான் வேணும் என்ற
போவோம் வேணுமா?
நாளை போகிறோண்டா ஒரு இடமா ரெண்டு இடமா இந்த மட்டக்களப்புக்கு வந்தால் பல இடத்துக்கு போக வேண்டியா இருக்கு.
அதுதான்.
நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, எல்லாருக்கும் வர இல்லாத சூழ்நிலையில் தூரத்தில் தான் நிற்கிறோம். நீங்கள் இப்போ கூட எனக்கு ஒரு பிள்ளை கால் பண்ணி கேட்டுக்கொண்டு தான் ஆட்டோ பிடிச்சி கொண்டு வரணும்னு சொல்லி, அவங்களுக்கு வேறு யாரும் இல்லை, தாவு வந்து சொல்லி கொண்டு நின்றுச்சது, நீங்கள் எந்த இடத்துல நான் நிற்கிறீங்க, நான் வந்து ஆட்டோ பிடிச்சோன்னு நாங்கள் வாரம் வாரம்ன்றது நான் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறேன், நீங்கள் கால் பண்ணி கதைச்ச நேரம் வந்து இப்போ 2:30க்கு பிறகு கதைச்சது வந்து சரியான முறைக்கு கஷ்டம்ன்றது மாதிரி.
ஆமாம்,
அதை விட்டு நிறைய ஆட்கள் வந்து கோல் அடிச்சு கிடக்கு. நான் அதுக்கு வந்து ரிப்ளையும் போடையில. ஓகே, அப்படி வந்து எங்களை இப்போ நாங்கள் பருத்தித்துறையில் இருந்த அன்பு பாருங்க, மட்டக்களப்பு உலகம் ஃபுல்லாகவே அந்த அன்பு இருக்குது. அந்த காரணம் என்னன்னு சொன்னால் நாங்கள் பழகுற பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே தானே என்ன
வேதத்திலே ஒரு வசனம் இருக்கு, எல்லாமே அழிஞ்சு போகும்.
சொல்லுங்க.
உலகத்துல உள்ள எல்லாமே என்னென்னு சொன்னா நாங்கள் சேர்க்கிற பணமோ சரி பொருளோ சரி எல்லாம் அழிஞ்சு போகும். கடைசி காலத்துல அழியாத ஒன்று அன்பு.
அன்பு உண்மைதான்.
அந்த அந்த அன்பை தான் நாங்கள் எங்களுக்குள்ள ஒருவரில் ஒருவர் கொடுத்து, அன்பு மட்டும் ஒரு கடன் என்று சொல்லுறது. அதாவது ஒருத்தருக்கு நாங்கள் அன்பை கொடுத்தா அவரிடம் இருந்து அடுத்த இடமா எங்களுக்கு அன்பு பெற வேண்டும்.
கண்டிப்பா.
அது ஒரு கடன். அந்த கடன்ல குறையில்லாதபடி நாங்கள் நிவிருத்தியா வாழணும். அதான் எங்களுக்கு
நாங்கள் இப்ப என்னன்னு சொல்றோம், நிறைய பேர் கடன்காரனா தான் இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
ஏன் தெரியுமா?
ஏன்னா எல்லாம் கடன் வச்சுட்டாங்க எங்கள்ல.
கண்டிப்பா அந்த அன்பை எங்களால கொடுக்க
திருப்பி கொடுக்க
திருப்பி கொடுக்க
முடியாம
முடியாது.
முடியாது.
இருக்குது.
ஆனா கொடுத்தாக வேணும், கண்டிப்பா கொடுக்க வேணும்.
ஓ கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அப்ப நாங்க அதுக்கான சிலர் இருப்பாங்க, எல்லாருமே கடனை வாங்கினா ஒழிச்சு திரிவாங்க. நாங்கள் இப்ப ஒரு சிலர் தேடித்தான் திரிகிறோம்.
தேடி தெரியும்.
ஏன்னா எங்க நாளைக்கு
அப்படியே இப்போ அந்த கடனை நாங்கள் திருப்பி கொடுக்கணும்னா இன்னும் ஒரு 10 நாளைக்கு தான் நிற்கும்.
10 நாளைக்கு நிக்க எங்கள்ட்ட வேலையெல்லாம் சரி
இப்போ நாளைக்கு போகாமல் அப்படின்னா இந்த இடத்துல 10 நாளைக்கு நின்றா தான் சில
இங்க நின்றாலும் சில கடன் கூடியும் போடும். சில
இன்னும் கூடிடும் எல்லாம்
வேளை நிற்க நிற்க கடன் போடும்.
இப்ப உண்மையிலேயே வந்து இப்ப நாங்கள் வந்து சிரிக்கிறோம், இது உங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கலாம்.
அதான் ஒரு பிரச்சனை.
ஆனா இது வந்து நாங்கள் சொல்றதை வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களோட இதில் ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு இதாக ஆசீர்வாதமா இருக்கும்.
இருக்கும்.
ஏண்டா எங்களோட எண்டு இல்லை, உங்களோட வீட்டு பக்கத்துல, நான் ஆரம்ப காலத்திலேருந்தே சொல்றேன், நான் உங்களோட வீட்டுக்கு என்ன பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூடி நீங்கள் அன்பா இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரே குடும்பமாக இருக்கலாம்.
பக்கத்தில் போகணும்,
இப்ப எனக்கு வந்து அதுதான் விருப்பம், எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். ஒரு ஏரியாக்குள்ள போயிட்டோம்னு சொன்னால் அந்த ஏரியா ஒரே குடும்பமாக இருக்க வேணுமென்றது மாதிரி.
குடும்பமாக
என்றைக்கு நான் எங்கட ஏரியாண்டாலும் உண்மையாகவே நான் அதைத்தான் நினைக்கிறேன். இந்த உலகத்தில இருந்து நாங்கள் போட்டி பொறாமை ஏன்னு சொன்னால் அதில் எந்த விதமான ஒரு பிரயோசனமுமே இல்லை.
நினைக்கிறேன்.
நீங்க இதை குறித்து என்ன சொல்றீங்க?
அதான் உலகத்தில் நாங்கள் எப்போதைக்குமே கொண்டு வந்தது இல்லை தானே.
கண்டிப்பா.
ஆனாபடியால் நாங்கள் எல்லா கூடிய அளவு எல்லாரோடையும் எவ்வளவு அக்கியமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அன்பா மக்கியமாக சமாதானமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு ஆபத்துண்டா ஒருவரோட உதவி எங்களை நெருங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கள் அயலுக்குள்ள ஒரு பகைமை உணர்வோடு காணப்பட்டால் இன்னும் அவங்களும் சேர்ந்து அவர்களுக்கு நடக்கத்தான் என்ன அவங்களோட குணம் அப்படித்தானே இருக்கு, அந்தபடியால் அப்படித்தான் நடக்க வேணும்ன்ற அந்த ஒரு சுபாவம் இருக்கும். ஆக நாங்கள் அன்பா எவ்வளவு அதிகமாக எல்லாரோட நெருங்கி பழகுறோமோ அந்த அதிகமான அன்பு எங்களுக்கு திரும்ப நான் சொன்னது போல கடனாக கடனை கொடுத்து கடனை பண்ற மாதிரி எங்களுக்கு திரும்ப கிடைக்கப்பெறும்.
கண்டிப்பா. இப்ப
அப்படியால எல்லாத்தையும் மன்னிச்சு மறந்து அன்பா இருக்கிறது தான் பிரதான நோக்கமா இருக்க வேணும்.
நாங்கள் இப்படி இருப்போமா இருந்தால் எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் இன்னுமே பெருகி கொண்டு தான் போகும். அது மட்டுமில்லை, இது ஆசீர்வாதம் என்னன்னு சொல்றது, சும்மா நார்மலாக கிடைக்காது, பெரிய அளவாக கிடைக்கும்ன்ற நம்புறேன்.
அதுதான் உண்மை. அதான் என்ன பிரச்சனைனா இன்றைக்கு ஆண்டவருடைய வேத வசனமும் அப்படித்தான் சொல்லுது.
சொல்லு
கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதோட வேதனையை கூட்டாதன.
தரும் கூட்டாரன் சொல்லுது.
அதான்
எந்த விதமான ஒரு பெரிய ஒரு இதோ அப்படி ஒன்றும் இல்லை. நாங்கள் நீங்களும் இன்றையில இருந்து இதை பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் அன்பு கூர்ந்து அன்பை பழகினீங்கன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கை வந்து வேறு விதமாக மாறும்.
அன்பா இருப்போம், நல்ல மாறும்
அது வந்து சில பேருக்கு வந்து என்னன்னு சொல்கிறது, கடினமாக இருக்கிறார்களுக்கு வந்து கொஞ்சம் முறைப்பாக தான் இருக்கும்.
இருக்கும்,
ஆனால் கொஞ்சம் இலக்கமான முறையில் போய் பாருங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பான முறையில் வரும்.
மாற்றம் அடையும்.
ஏன்னு சொன்னால் அது உங்களை பார்த்து தான் உங்களோட பிள்ளைகளும் கற்றுக்கொள்வது. என்ன
ஓ மற்ற நாங்கள் எங்களை எப்படி நேசிக்கிறோமோ அதே மாதிரி பிறரையும் இப்போ எங்களோட சரீரத்தை நாங்கள் அதிகமாக நேசிப்போம்.
பிறரை நேசிக்கணும்.
இப்படி எங்களுக்கு ஒரு வருத்தம் வந்தால் எங்களோட சரீரத்தை இவ்வளோ அன்பு செலுத்தி அதுலேருந்து மீளவணும்னு நினைக்கிறோம்.
அதான்
அதே மாதிரி பிறரையும் நாங்கள் நேசிக்கிற பொழுது எங்களோட வாழ்க்கையில் ஒரு செழிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகமாக எங்களுக்கு ஏற்படும்.
கண்டிப்பா
அந்த எல்லா ஆசீர்வாதமும் எங்களில் தங்கும். அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை உண்டு பண்ணும்.
கண்டிப்பா. இதுதான் உண்மையான ஒரு ஆசீர்வாதம். அதை விட்டு நாங்கள் அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு தேடு வர்றதுல ஒன்றுமே இல்லை. மனிதனுடைய மனம் வந்து சுத்தமான முறையில் இருக்க வேணும். அந்த சுத்தம் சொல்றதுல வார்த்தையில பழகிறதுலையும் நீங்கள் என்னன்னு சொல்ற பழகிறதுல தான் அந்த அன்பே இருக்குது.
இருக்கும் பழகுறதா
ஓகே சரி, அப்போ நான் வந்து முடிச்சு கொள்வோம்.
ஆமாம்
என்ன
ஓகே.
ஆமாம்.
சரி, அப்போ நாங்கள் வந்து இனி இப்படி விளக்கிடுவோம் என்னப்பா?
ஓ உங்களுக்கு நம்மளுக்கு ஒன்று இருக்கிறீர்கள், அதுகளை போய் வேலை காட்டி காய்ச்சி கொண்டு
ம். ஓ
வச்சு கொண்டு போவோம்.
போவோம்.
ஓகே, நாங்கள் வந்து போகிற இடத்த வந்து உங்களுக்கு தெளிவான முறையில் காட்டிக்கொள்கிறோம். ஓகே, இந்த வீடியோட கருத்துக்களை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.